வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முருகன் ஒரு இடத்துல நின்று அழுதுகிட்டு இருக்காரு. அதை பார்த்த அருண் கேட்குறாரு, என்ன முருகன் என்னாச்சு, உங்கள் வருங்கால வீட்டம்மாட்ட பேச போகிறேன், காதலை சொல்ல போகிறேன் அப்படிலாம் சொன்னீங்க, இப்போ என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அதை ஏன் சார் கேட்குறீங்க, நானும் என் வீட்டம்மாவும் வந்து வருங்காலத்தை நோக்கி பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் முன்னாள் ஆள் வந்து என் வாழ்க்கையை முடிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. என்ன யார் சொல்கிற, வேறு யாரையும் லவ் பண்ண எதுக்கு முன்னாடி அப்படிங்கிறாங்க. இல்லை சார், நான் ஒரு காதல் கல்யாணம் தான் பண்ணணும்னு நினச்சேன். அப்போ ஒரு பொண்ணு பின்னாடியே நான் ஒரு 4-5 நாள் லாந்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணையும் விரும்பியிருக்க வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், நானும் அப்படி தான் நினச்சேன். அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆன பொண்ணு எனக்கு தெரியாது. நானும் ஒரு வாரம் சுற்றினேன். அதுக்கப்புறம் சரி ரைட், நம்ம தாமதிக்க வேண்டாம், அவங்க வீட்டில் போய் பொண்ணு கட்டுவோன்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போய் போன பிறகு தெரியுது கல்யாணம் முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு. இப்போ சரி அது தெரிஞ்ச பிறகு சரி ரைட்டு, நம்ம கல்யாணம் முடிஞ்சவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அது தெரிஞ்சோன்னா வீட்டில் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த வித்யாங்கிற ஒரு பொண்ணை பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி. அவங்களுக்குமே பிடிச்சிருந்த மாதிரி தான் எல்லாமே நடந்துச்சு. திடீர்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஏற்கனவே பார்த்தேன் பாருங்கள், அந்த பொண்ணு வந்துருச்சு. வந்தோடனே இந்த இவர் கூட வந்துடுற அப்படிங்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறீங்கக்கா அப்படின்னு கேட்கட்டோடனே இது எல்லாமே சொல்லிருச்சு. என் பின்னாடி ஒரு வாரம் லாந்துனா எனக்கு கல்யாணம் ஆனதே தெரியாமல் என்கிட்ட வந்து பொண்ணுலாம் கேட்டாப்புல வீட்டில் அப்படின்னு சொன்னோன்னே, நீ என் மூஞ்சிலே முழிக்காத, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். அதான் என்ன செய்யனே தெரியல, மனசுக்குள்ளே ஆசைலாம் வளர்த்துட்டேன். நான் வந்து தப்பான ஆள்லாம் கிடையாது சார், எனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம காதலை தாமதிக்கிறதே தப்பாக தான் இருக்கும் போல். நான் முதல்ல வந்து என்ன செஞ்சுருக்கணும், நான் அவங்க விருப்பம் இருந்தாலும் இல்லாட்டிலும் நான் கல்யாணத்தை முடிச்சிருக்கணும் அவங்க நெருங்கி வரும்போது. இப்போ பாருங்கள் எப்படி இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இருக்கும்போது முத்தனே அப்படின்னு சொல்லி வணக்கம் போடுறாங்க. உடனே அருணை பார்த்தோன்னா நான் ஒரு அவசர வேலையாக போகிறேன், போய்ட்டு வரேன், என்ன முருகா அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே கார் ஸ்டாண்டில் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறாங்க. உடனே சார் வந்து கிளம்புமா சார் அப்படிங்கிறாங்க. அவன் யார் அப்படிங்கிறாங்க. அவர் வீட்டம்மா தான் வந்து நான் இப்போ தெரியாமல் பின்னாடி வந்துட்டேன், அவங்க தான் என் ஆள்கிட்ட சொல்லிட்டாங்க, எனக்கு என்ன செய்யணும் ஒன்றும் தெரியல, அதான் அவங்ககிட்ட தான் ஏதாவது ஹெல்ப் கேட்டு இது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அவன் நல்லவன் கிடையாது, அவங்கள்ட்ட சேராத அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அவன் ரொம்ப கெட்டவன், அவனோட நீ சேராத வைக்காத அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் நினைக்க ரொம்ப தப்பு அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. அந்த அண்ணன் கூட தான் எங்கள் அண்ணனும் கார் ஓட்டுறாரு. ரொம்ப நல்லவர், ரொம்ப கோவப்படுவார் அநியாயத்துக்கு மனுஷன், ஆனால் ரொம்ப தங்கமானவர். கார் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஒரு 20 பேருக்கு அவர் தான் ஹெல்ப் பண்ணுவார். அப்போ அவருக்கு அவ்வளோ வசதியா அப்படிங்கிறாங்க. வசதியெலாம் கிடையாது சார், தன் காரை விற்று கூட நண்பர்கள் கடத்தை பூரா அடைச்சிட்டு போனவர். என்ன ஒன்று கொஞ்சம் நல்லா பேசுவார், சில சலன்னு பேசுவாரை தவிர்த்து சூத்து வார்த்தை இருக்காது சார் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு அவனுக்கு ஆகாது, என்னைய ஒரு வாட்டி சஸ்பெண்ட்லாம் பண்ண வச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. சார் அப்போ நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்கிட்ட தப்பு பண்ணியிருப்பீங்க, அவர் தப்பான ஆள் கிடையாது சார், ரொம்ப நல்லவர். அவர் வீட்டம்மாவுக்கு போய் நான் லவ் லெட்ரு கொடுக்கும்போது கூட அவர் வந்து தப்பு என் மேலே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணவர், ரொம்ப நல்லவர் சார் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, உன்னுடைய சிந்தனை சரியா என்னுடைய சிந்தனை சரியான்னு தெரில, ஆனால் நீ சொன்னதை மட்டும் ஒன்று எடுத்துக்கிறேன். காதலில் வந்து தாமதிக்கிறது சங்கடம் தான், சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க சீதாவுக்கு. சீதா எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, இதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டை வர சொல்லிடுறாரு. வர சொல்லிட்டாங்க, மாலைலாம் ஏற்பாடு பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில். ரைட் அப்படிங்கிறாங்க. சீதா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக் ஒன்று போட்டுறாங்க. இல்லை நான் வரல அப்படிங்கிறாங்க. நீ ஒரு முறை கோயிலுக்கு கூப்பிட்டா நான் வந்தேன், இந்த முறை நான் கூப்பிட்ருக்கேன் நீ வா அப்படிங்கிற. கோயிலுக்கு தானே கூப்பிட்றாங்க அப்படிங்கிறாங்க. நான் சீதாவும் சரி வரேன், நடந்து வரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை பைக்கில் ஏறு அப்படிங்கிறாங்க. பைக்கில் ஏற்றி கொண்டு கோயில் முன்னாடி விட்றாங்க. வா அப்படிங்கிறாங்க. அங்கே மாலை வாங்கி தயார் நிலையில் வச்சுருக்காங்க. டவாருன்ட்டு சீதாட்ட எதுவுமே கேட்காம மாலையை கழுத்தில் போட்டு வச்சுருக்காங்க. ஏன் கழுத்தில் மாலை போடுறீங்க அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, மாலையை கலத்தாதாங்க அப்படின்றாங்க. என்ன இருக்கும் இப்படி பண்ணிட்டீங்க அப்படி இப்படிங்கும்போது, இல்லை என் காதலை நான் தாமதிக்க விரும்பலை, நீங்கள் எந்த பதிலுமே சொல்லலை, எதனால் சொல்லலைன்னு எனக்கு தெரியல, ஆனால் உங்களை வந்து என்னால் மிஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு போலீஸ்கார்ட்ட வாங்கி அந்த மஞ்சக்கீரை கழுத்தை கட்டிடுறாங்க. ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சீதா ரொம்பவே அழுகுறாங்க. ஏன் சீதா என்ன உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் எங்கள் வீட்டு விருப்பம்லாம் நான் எப்படி பண்ண முடியும், எங்கள் வீட்டில் சொன்னால் தான் இது பண்ண முடியும், எங்கள் வீட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்குறது எங்கள் மாமாவும் எங்கள் அக்காவும் தான், அவங்க கேட்டால் தான் நான் எந்த முடிவும் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே இன்னொரு போலீஸ்காரர் வர்றாரு. அருணே அப்படிங்கிறாங்க. என்ன சார் அப்படிங்கிறாங்க. இந்த பொண்ணு யாருன்னு தெரியுதா அப்படிங்கிறாங்க. என் வருங்கால வீட்டு என் வீட்டம்மா சார் அப்படிங்கிறாங்க. வீட்டம்மாவா? யோ உனக்கு பிடிக்காதுல்ல என் முத்து, அவன் குழந்தையா தான் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சீதா கேட்குறாங்க. ஆமாம்மா, உங்கள் மாமனுக்கும் இப்போ நீ தாலி கட்டிருக்கிறவங்களுக்கும் பிடிக்காது, உனக்கு இது தெரியாதம்மா அப்படிங்க. தெரியாது அப்படிங்கிறாங்க. நீ முத்தோட குழந்தையாளா அப்படிங்கிறாம்மா அப்படிங்கிறாங்க. ஓ எல்லோரும் சேர்ந்தா என்னை ஏமாற்றிருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே சீதா சொல்கிறாங்க, நானாங்க உங்களை வந்து பிடிச்சிருக்கு வச்சிருக்குன்னு சொன்னேன் அப்படி அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து தன்னுடைய தவறை உணர்றாரு, நம்ம தானே சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சீதா இனிமேல் பட்டு உங்கள் மாமா குடும்பத்துக்கு நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. நான் எங்கே வருவேன், நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த மாலையை கலத்துறாங்க. அப்புறம் தாலியை கையிலேருந்து எடுக்க போகும்போது ஒரு பொம்பளையாள் வேண்டாமா, பொம்பளையாள் கழுத்தில் முத முறை ஏறுறது அது பல சம்பிரதாயம் இருக்குது, வேண்டாமா அப்படிங்கிறாங்க. இங்கே சீதா ரொம்பவே அழுதுகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அருணும் வந்து முத்து வீட்டில் நான் கல்யாணம் முடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி மனம் வருந்திக்கிட்டு வீட்டில் போயிருக்காங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி, என்னப்பா டியூட்டி பார்க்க ஆள் உன் பாட்டில் வீட்டில் வந்துட்ட அப்படி கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. டியூட்டி பார்க்க போயிடுறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வீட்டில் வந்து சீதா வந்து தாலியோடு நிற்கும் போது அவங்க அம்மா என்னடி யாரடி கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணும்போது ரொம்பவே அழுகுறாங்க. நடந்ததை சொல்கிறாங்க. கேட்டுட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு ரொம்ப அழுதுகிட்டு இருக்கும்போது மீனா கால் பண்ணி, அம்மா எங்கள் வீட்டில் பிரியாணி பண்ணியிருக்கேன், அதை கொண்டு வரம்மா அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிறதோட போய் சேரலாண்டி, ஏதாவது மருந்து வாங்கிட்டு வாடி அப்படிங்கிறாங்க. நீ என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. நேரில் வந்து பாருடி, உன் தங்கச்சி வந்து மஞ்சக்கீரோடு வந்து நிற்கா அப்படின்னோடனே அங்கே மீனாவுக்கு ஒன்றும் ஓடலை. எங்கள் சீதா வந்து இப்படி இருக்காளாங்க அப்படின்னோடனே முத்து மீனாவும் பிறண்டு வராங்க. இங்கே உடனே சீதா அப்படிங்கிறாங்க. இங்கே தாலியோடு இருக்காங்க. சீதா பார்த்து இவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர ஷாக்கு. பின்னாடி வராரு அவர் தம்பி, அவரும் ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. சீதா என்ன பண்ணி வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. மாமா நான் ஒன்றுமே பண்ணல, எனக்கு தெரிஞ்சவங்க ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க, அவங்கள நான் பார்த்துக்கிட்டோம்ல, அவங்க பையன் திடீர்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டாங்க. சரி கோயில் தானே கூப்பிடுவாங்கன்னு போனேன். அங்கே டவார்னு மாலையை போட்டு மஞ்சக்கயிறு கட்டிட்டாங்க. அது போக உங்கள் கொழுந்தியான்னு தெரிஞ்சோடனே அவர் ஸ்டக்காகி நின்றார். எனக்கு அவர் போகக்கூட விருப்பம் இல்லை, உங்கள் விருப்பம் இல்லாமல் கல்யாணம் முடிக்கக்கூடாதுன்னு நான் இருந்தேன். அவர் திடீர்னு இப்படி செஞ்சிட்டார். எனக்கு என்ன பண்ணனே தெரில மாமா. அந்த தாலிக்கயிறு கூட எடுத்துடலான்னு பார்த்தேன், அங்கேருந்து ஒரு பொம்பளையால் தான் இப்படி ஆயிடுச்சு, நீ எடுக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்கு சரியான கோவம் வருது. அந்த அருண் தான் அப்படி பண்ணானா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவனை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க இது என்னன்னு தான் பார்க்கணும், நீங்கள் கோவப்பட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறாங்க. மீனா இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, டேய் சத்யா கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு காரில் கூப்பிட்டு போகிறாங்க. நேராக அருண் வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்ப கோவமாக, என்ன தம்பி என்ன விஷயம் அருண் தேடி வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அம்மா அருண் எங்கே இருக்கான் அப்படிங்கிறாங்க. இப்போ தான் டியூட்டிக்கு போயிருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே அவனை விடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் சொல்கிற சத்யா சொல்கிறார், மாமா டியூட்டி இத்தனை மணிக்கு முடியும், முடிஞ்சோடனே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே டியூட்டி முடிஞ்சு நைட்டு 10 மணிக்கு வராங்க. வீட்டு வெளியே இருக்கிறாரு முத்து. வந்த உடனே ஐயோ பார்க்குறாரு, யூனிஃபார்ம் கழட்டி டிஷர்ட்டோடு இருக்காரு. அந்த ஆளை ஏழை எப்படில என் குழந்தையால் அவள் சம்மதம் இல்லாமல் நீ வந்து மாலையை மாற்றுவ தாலியை கட்டுவ அப்படின்னு சொல்லி வெளு வெளுன்னு வெளுக்காங்க. ஓ அதை கேட்க நீ யாரியா, அவன் என் வருங்கால பொண்டாட்டியா அப்படி, வருங்கால பொண்டாட்டியா நீ யாரை கேட்டியா பண்ண வச்சேன் நானும் இது பண்ணதாங்க. உடனே சத்யாவும் வெளு வெளுன்னு வெளுத்தாங்க. உடனே தம்பி தம்பி கொஞ்சம் பொறுங்க, என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு என்ன தெளிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏம்மா என் கொழுந்தியா விருப்பம் இல்லாமல் கல்யாணம் முடிச்சிருக்காங்க, ரொம்ப தப்புமா அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே என்னடா அருண் இவங்க என்ன சொல்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவள் சீதா இருக்காளாம்மா, எனக்கு அவளை பிடிச்சிருந்துச்சி, என் காதலை சொல்லி அவள் பதிலே சொல்லலை. சரி கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டு அங்கே வச்சு நானாக வந்து அவட்ட சொல்லாமல் கல்யாணம் முடிச்சிட்டோமா அவ்வளோதான், இந்த ரவுடி தான் வந்து என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ண வச்சது அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிற, இவரோட கொழுந்தியா தான் நீ சீதாவா, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. எனக்கே ரொம்ப புரியலம்மா, நான் இப்படி சம்பவம் பண்ணி முடித்த உடனே வீட்டுக்கு தான் வந்தேன், போனால் குழப்பதில்லை, டவார்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி டியூட்டி பார்க்க ஆள் இல்லை வான்ட்டாங்க, எனக்கு என்ன பண்ணணுன்னு ஒன்றும் புரியலம்மா அப்படிங்கிறாங்க. என்னடா ஒன்றும் புரியல, என்னடா ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி ஓட ஓட உழுக்காரு. உடனே தம்பி தம்பி விடுங்க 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 அப்படிங்கிறாங்க. சரிங்க ஏதோ நடந்தது நடந்து போச்சு, நீங்கள் ரெண்டு பேருமே ஏதோ ஒரு வகையில் வந்து புரிதல் இல்லாமல் பண்ணிருக்கீங்க, சின்ன பிள்ளை சின்ன மாதிரி தான், என்ன விடுங்க, சீதா நாங்கள் வந்து முறைப்படி வந்து பொண்ணு கேட்டு நாங்கள் வந்து இப்போ வரவேற்பு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எங்கள் பொண்ணுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே பின்னாடி ஆட்டோவில் மீனா வராங்க. ஏங்க விருப்பம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, சீதாவுக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்கிறா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறா. ஆமாம் அது இதுதான் புருஷ வீடுன்னு சொல்லிட்டு வாழ வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. டேய் அருணே முதல்ல வந்து மருமகளை உள்ளே கூப்பிடு அப்படிங்கிறாங்க. முத்துக்கும் சரி இவருக்கும் ஒன்றும் அவர் தம்பிக்கும் ஒன்றுமே சொல்ல முடியல. சீதாவை விட்டுட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே முத்து வீட்டுக்கு போனோடனே விஜயா ரொம்பவே கெக்காலமாக சிரிக்கிறாங்க. எங்க கேள்விப்பட்டீங்களாங்க, உங்கள் ட்ரெயின் முன்னாடி என் அப்பா வந்து விழுந்தார். விழுந்தோடனே ஒருத்தி மூத்தவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டாவது பிள்ளைக்கு அந்த கோயிலுக்கு வந்து ஒரு அம்மாவை சரி பண்ணி அவங்க பையனுக்கு இலவசமாக கல்யாணம் முடிச்சு வச்சாச்சு. இப்படிலாம் விவரமாக பிழைக்கிறாங்க. ரோகிணி நீ இவ்வளோ பெரிய பணக்காரியாக இருந்து என்ன செய்ய?
சொந்த கடையை கூட சொந்தம் கொண்டாட அவங்களால முடியல. 27 லட்சம் நீ கொடுக்கணும், 30 லட்சம் கொடுக்கணும் புருஷன் சொல்லிட்டு கடை எங்கள் அப்பாவுக்கு தான் சொந்தம்னு இந்த வீட்டில் ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஆண்டி அதெல்லாம் கொஞ்சம் காலம் தான், எங்கள் சொத்து வந்துடும் அப்படிங்க. இப்படியே தான் நீ சொல்லிக்கிட்டே இருக்க. ஆ பாரு, பொழைக்க தெரியாதவங்களாம் எப்படி பொழைக்காங்க, எழுத படிக்க கூட தெரியாது, அவங்க உலகத்தை அந்த அளவுக்கு ஏமாத்துறாங்க அப்படிங்கிறாங்க. எப்பா அம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேணாம்னு சொல்லுங்கப்பா. சீதாவுக்கு விருப்பம்னு தான் கல்யாணம் ஆகிருக்கு. இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவள் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருக்க முடியாதுன்னு அங்கே இருக்கா அப்படிங்கிறாங்க. முத்து எல்லாமே கேள்விப்பட்டேன். ஏ விஜயா அங்கே பாரு, வாய்க்கு வந்தாலும் பேசாத, அவங்க குடும்பம் எப்படி எல்லாமே உனக்கும் தெரியும், உள் மனசுக்கு தேவையில்லாமல் ஏதாவது பேசணும்னு பேசாத அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அவங்க குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லுதேன். சம்மந்தியமாக சொன்னாங்க, ஒரு பூக்கார குடும்பத்திலலாம் சம்மந்தம் வச்சுருக்கீங்க, அந்த குடும்பத்தில் நாங்கள் சம்மந்தம் வச்சுருக்கோம், அவங்களையும் எங்கள் சொந்தக்காரன்னு சொல்ல எங்களுக்கு வெக்கமாக இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு தாங்க ரொம்ப வெக்கமாக இருக்குது இவங்க குடும்பத்தால். சம்மந்தியமாக கேட்டால் நான் என்ன சொல்கிறது அப்படிங்கிறாங்க. உடனே இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. விஜயா, நீ சின்ன வயசில் எப்படி இருந்த, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ண, இன்றைக்கி வரைக்கும் உன் குடும்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து உலகம் அறியும். நீ பெரிய ஆள் மாதிரி பேசிக்கிட்டால் உலகம் வந்து அதை நம்பிடாது. சரிதானா? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்காத. என்றைக்கும் பொறுமையாக இருக்க அண்ணாமலை இன்றைக்கி நான் பொறுமை இல்லாமல் ஆயிடுவேன். சரிதானா? நானும் மீனா வீட்டில் ஒரு தாமசானதாக தான் இருக்கேன், முத்து அந்த இடத்துல தான் இருக்கான். தேவையில்லாமல் பேசாத, வாங்கி கட்டிக்கிடாத அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க குடும்பத்தை பற்றி பேசினா உங்களுக்கு எதுக்குங்க கோவம் வருது அப்படிங்கிறாங்க. விஜயா, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை வரக்கூடாது. அப்படி ஒரு வார்த்தை மீனா குடும்பத்து மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உன் பல் ஒன்றும் உன் பல் மேல் பல் இருக்காது, கீழே வந்துடும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா பயந்து போய் ரூம் போயிடுறாங்க. பின்னாடியே ரோஹிணி போய், ஆண்டி இந்த முத்து மீனா வந்து தான் எல்லோரையும் ஏமாற்றுவாங்கன்னு பார்த்தா அவன் தங்கச்சி ரொம்பவே நல்லாவே ஏமாற்றிருக்கா. புருஷனை பார்த்தீங்களா சர்க்காரில் வேலை பார்க்காரு, எப்படின்னாலும் 45,000 50,000 சம்பாதிப்பாங்க. ரெண்டு சொந்த வீடு இருக்குதான், அது போக கிராமத்துலலாம் சொத்து பத்து நிறைய இருக்கான், பெரிய ஒரு புளியங்கம்பாக பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதானே, எந்த குடும்பத்தையாவது ஏமாற்றி சாப்பிட்றதுன்னா அவங்களுக்கு வேலை. இந்த குடும்பத்துக்கு வந்து தான் இவா வந்ததுலேருந்து இந்த வீட்டுக்கு ஏகப்பட்ட உரி. அதே மாதிரி இந்த சீதா அங்கே போயிட்டாளா இன்னும் அந்த குடும்பம் அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்ட்டு இருக்கும்போது பின்னாடியே வராங்க மீனா. ரோகிணி நீங்கள் பாருங்கள், என்னை பற்றி எதனாலும் பேசுங்க, என்னை பற்றி எங்கள் வீட்டை பற்றியோ என் தங்கச்சி பற்றியோ யாரை பற்றியோ பேசுனீங்க அப்படின்னா பிச்சிருவேன் பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு சொல்லி ரோகிணிக்கு வாங்குறாங்க. என்னடி மீனா மேலே கை வைக்க அப்படிங்கிறாங்க, ரோகிணி மேலே கை வைக்க அப்படிங்கிறாங்க விஜயா மீனா கிட்ட. அத்தை நீங்கள் எனக்கு அத்தையாக போயிட்டீங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்னடா இவா இவளை பற்றி என்ன பேசினாலும் பொறுத்துக்கிட்டு இருப்பான், அவங்க வீட்டை பற்றி பேசினோன்னே ரோகிணியை கை நீட்டாளே, நம்மகிட்ட இப்படி சொல்லிட்டாளே, இவட்டெல்லாம் பார்த்து தான் பேசணும் போலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்காக நிற்கிறீங்க. என்ன ஆண்டி அவங்க இப்படி பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் அப்படி இருக்கீங்க அப்படிங்க. இல்லைம்மா இதெல்லாம் பொறுமையாக தான் ஏதாவது செஞ்சு இவங்களை வீட்டு விட்டு அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்துன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களேன். நன்றி, வணக்கம்.